<laughs> வணக்கம் பிள்ளைகள், நான் தான் அரோகரா ஐயாத்துரை. இன்றைக்கு ஒரு விஷயத்தோட வந்திருக்கிறேன். காலங்காத்தால ஒருவர் டெலிஃபோன் அடித்தார். அடித்து அவர் கேட்டார், நேற்று அங்கே யாழ்ப்பாணத்தோட ஒரு பூங்காவில் ஒரு கூட்டம் நடந்ததாம், நீங்கள் போயில்லையோண்டு. அப்போ நான் சொன்னேன், தம்பி நான் எங்கே கூட்டத்துக்கு எங்கே போகிறது, உங்கள் நடக்கிறதுல பார்க்க மனுஷனுக்கு தலையை சுத்துது. என்னென்றால் நேற்று பாராளுமன்றத்தில் ஒருவர் கதைக்கிறார், தலைவரை வந்து ஏதோ போத வஸ்து பிரச்சனையால் ஒரு மந்திரி பேசி போட்டாராம். அது இப்படி நாங்கள் மன்னிப்பு கேட்கணும், நாங்கள் எல்லாம் அப்படியே உறுதியோடு இருந்து விடுதலைக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்ந்தாக்கலன்ற மாதிரி அவர் அங்கே கதைக்கிறார். நல்ல விஷயம்தான், தப்பு தண்டாவே யார் கதைச்சாலும் கேட்கணும், அது நாகரிகமாக கேட்கறது நல்ல விஷயம்தான். அது யாருண்டாலும் தலைவரை நேசிக்கிற எல்லாரும் வந்து அவர் தலைவர்ன்றதை தாண்டி அவர் ஒரு பெரிய கடவுளாக வாழ்ந்துருக்கிறார் எல்லாற்ற மனசுலையும். அது கேட்குற நல்லது. அவற்றை பேரை சொல்லி இந்த நாயில் யாருவெல்லாம் கண்ட கண்டதுகளெல்லாம் தப்புகள் தண்டா செய்து போட்டு அவையிற அமைப்பிலையும் அவையிற இயக்கத்திலையும் இந்த கெட்ட பேர்களை சொல்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது தெரியும், என்ன கடவுளுக்கு எல்லாம் தெரியும். வந்து உலகத்தில் நான் எப்பவும் சொல்கிறது, ஒரு புத்தர், ஒரு இயேசுநாதர், ஒரு அன்ன தெரேசா, இப்படியான ஒளிகள் மாதிரி இந்த தமிழ் மக்கள் மத்தியில் எங்களுக்கு உதித்த ஒரே ஒரு ஆள் எங்களோட தலைவர் தான். அப்போ அப்படியான ஒரு மகான் பற்றி சொல்கிறவ வந்து அழிஞ்சு போயிடுவேன். அது இரு பக்கம் இருக்கு. இந்த பார்லிமெண்ட்ல கதைச்சவர் அன்றைக்கு கிட்டத்த பூங்காவில் நடந்த இதில் போய் இந்த இந்தியாவில் இப்போ ஆள்ற கட்சியில் ஒரு மேலவச மேல் சபையில் எம்பியா இருக்கிறவர், ஓ அவரும் வந்து இயக்கத்துக்கு பெரிய ஆதரவாக இருந்தவர் தான், உண்மைதான். அப்போ அவர் பிறகு கடைசி யுத்தத்தில் எங்களை எல்லாரையும் அழித்த நேரத்தில் அவர் இருந்த அந்த கட்சி அதுதான் தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருந்தது. அங்கால இந்திரா காங்கிரஸ் இருந்து கொண்டிருந்தது. அப்போ அவையலோட இவர் கூட்ட இருந்தவர். அப்போ இவையலெல்லாம் கூட்ட இருந்தவர் சொல்லி அந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கான ஒரு முயற்சியும் செய்யலை. திருப்பி வந்து யுத்தம் முடிஞ்ச அப்புறம் வந்து அவர் ஆள்ற முதலமைச்சர் தங்கச்சியோடையும் இன்னொரு அமைச்சரோடையும் வந்து எங்களோட பழைய ஜனாதிபதிக்கு, யுத்தத்தை நடத்தின ஜனாதிபதிக்கு வந்து பொன்னாடை போத்தி அவரோட சேர்ந்து சாப்பிட்டு விட்டு போனவர். இப்போ அவரை வந்து இப்போ கூப்பிட்டு அந்த பூங்காவில் வச்சு ஒரு விழா ஒன்று அவ பேசினேன். அங்கே பழைய த எங்களோட வடமாகாண ஒரு அமைச்சரும் பேசுகிறார். இந்த இந்த இப்போ பார்லிமெண்ட்ல கதைச்சாரு, அவரும் வந்து அவருக்கு சாதகமாக பேசுகிறார். எப்படி பார்லிமெண்ட்ல தலைவருக்கு ஆதரித்து தாங்கள் உயிர் கொடுத்தோம் தலைவருக்காகன்ற மாதிரி பேசுறது, இஞ்சால எங்கட உயிரை எடுத்தவன் வந்த அந்த விழாவில் நின்று அவரை வாழ்த்தி ப பேசி மாலையில் போடுறது, இது என்ன இது என்ன ரெட்ட வேஷம்? நீங்கள் நினைக்கிறீங்களே மக்களை கொண்டும் விளங்காதண்டு, அது ஒரு வேற காலம். இப்போ வந்து முந்தி வந்து சின்னங்களுக்கு இதுக்கு போடு இதுக்கு போடுன்னு கீற ரெண்டா கீறின ஒரு காலம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ எங்கட பிள்ளைகள் பிள்ளைகள பிள்ளைகள் தெளிவாக தான் இருக்கிறேன். ஆ எல்லாரும் சொல்லினேன், இந்த கொடியும் வேணாம், கட்சியும் வேணாம், சின்னமும் வேணாம், ஒரு நல்ல ஒரு மனிதமுள்ள மனிதனுக்கு எங்களுக்கு உதவி செய்து நாம கதைச்சு பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆளுக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்று சொல்லி முடிவில் இருக்கிறேன். கனவே என்னோட கதைக்கிறவன் நான் சொன்னான், அதெல்லாம் உங்களோட விருப்பம், எங்களுக்கு யாரும் எதிரியும் இல்லை கோபமும் இல்லை. நல்லதை செய்யுங்கோ, நல்லதை செய்தால் நாம அதை வரவேற்போம். நமக்கு என்ன, நாம நம்ம பாட்டில் ஏதோ இருந்து கொண்டு போகிறோம். இந்த மக்களோட துன்பம் தீர இல்லை. நீங்கள் திட்ட வேஷம் வந்து போடுறது நீங்க நினைக்காதீங்க எங்கட மக்கள் முட்டாளண்டு. மிக தெளிவாக இருக்கிறேன். <laughs> வெள்ளையாள் வணக்கம், எனக்கு விளங்குது, எல்லாரும் நீங்க தெளிவாக இருக்கிறீங்க, நீ நீங்கள் நல்லா செயல்படுவீங்க, எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுங்கோ, பொறுமையா இருங்கோ, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். என்ன அப்ப நான் விரட்டே, <laughs> நான் தான் அரோகரா ஐயாத்துரை.